வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே நாம் பொது இடங்களுக்கு போகும்போது குழந்தைங்களை தூக்கிட்டு போவோம். அப்படி தூக்கிட்டு போகிற குழந்தைங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்றத நாம் தான் கூர்ந்து கவனித்து அதுக்கான பொருட்களையோ இல்லதையும் வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிட்டு போக வேண்டியது நம்மளுடைய கடமை தான். அந்த நேரத்தில் போயிட்டு குழந்தைய வந்து அடித்து துன்புறுத்துறதோ இல்லாட்டி வந்து குழந்தைக்கு தேவையானதை நம்ம எடுத்துகிட்டு போகாமல் மற்றவங்கள்ட்ட போயிட்டு கடன் கேட்குறதோ இந்த மாதிரியான செயல்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா எந்த நேரத்துலையும் எது மாதிரியான விபரீத செயல்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது மாதிரி தான் இப்போது ஓடுற பஸ்ஸில் ஒரு சம்பவம்னு நடந்திருக்குது. அந்த சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவர் பெயர் தான் முத்துராஜ். முத்துராஜுக்கு வயசு இருபத்தி ஒன்று. கிராமத்திலேருந்து திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு கல்லூரிக்கு போய் படிச்சுட்டு வந்துட்டுருக்காரு. டெய்லியும் ஒரு பேருந்தில் வழக்கமாக போகிறது, காலேஜ் படி போய் படிக்கிறது, அதே மாதிரி அதே பேருந்துலேயே திருப்பி ஈவினிங் அவங்களுடைய கிராமத்துக்கு போயிடுறது. இதுதான் முத்துராஜோட வழக்கமாக இருந்துட்டு வந்துட்டுருக்குது. அப்போ எப்பயும் போல் நம்ம காலேஜ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துராஜ் அன்னைக்கு காலேஜும் போயிருக்காரு. போயிட்டு திருப்பி அதே பஸ்லேயே வந்து ரிட்டன் தன்னுடைய ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு சமயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அவர் ஏறும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்குது. அதுக்கப்புறமா கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே பக்கத்து சீட்டில் இருந்த ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர் அந்த குழந்தை லேசாக அழுவ ஆரம்பிச்சிருக்குது. அந்த குழந்தைக்கு அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வரலையாட்டுக்கு, அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்களாட்டுக்கு, இவர் மட்டும் அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைக்கு ஒரு ரெண்டு வயசு இருக்கும். அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்த இவர் அந்த குழந்தை அழுத உடனே சும்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அழக்கூடாது, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. சரி, ஒன்றும் பிரச்சனை, குழந்தையோட அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எதுவும் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறமா கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக அதிகமாக நெரிசல்கள் நிறையாகுது. கொஞ்சம் கூட வந்து கேப் இல்லாமல் ரொம்பவும் கூட்டமாயிடுது அந்த பஸ்ஸில். இப்போது அந்த குழந்தைங்க அந்த குழந்தை வந்து கூட்டத்தை பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கத்த ஆரம்பிக்குது. இப்போ அந்த குழந்தை கத்த ஆரம்பித்த உடனே கொஞ்சம் அமைதியாக இரு, கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கார். ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை பயங்கரமாக வீச்சு வீச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிடுது. இதுக்கப்புறம் அந்த குழந்தை மேலே கோவப்பட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய திட்டுறாரு. அந்த குழந்தைக்கு ஒன்றுமே புரியலை. ரெண்டு வயசு குழந்தைக்கு என்ன புரியும்? இவர் கண்டபடி அந்த குழந்தைய திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஏய் அமைதியாரு, உன்னை தீட்டு வந்தது பெருசாக போச்சே, உங்கள் அம்மாகிட்டே விட்டு வந்திருக்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் உன்னை தூக்கிட்டு வந்தான்னு எனக்கே இப்போ இருக்குது, பப்ளிக் பிளேஸில் இப்படியே வந்து கத்துறது, இப்போ பாரு பேருந்தே பஸ்ஸு ஃபுல்லாக உன்னோட சத்தம் தான் வந்து பயங்கரமாக கேட்குது, கொஞ்சம் அமைதியாயிரு அமைதியாயிருன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய திட்டிகிட்டு இருக்காரு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் குறைய ஆரம்பிக்குது. ஆனாலும் அந்த குழந்தை வந்து கத்துறதை நிறுத்தவே இல்லை.
இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்து சீட்டில் இருக்கிற அந்த முத்துராஜ் வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, தெரியல, எதுக்கு தான் அழுகுறான்னே தெரியல. அப்போ அவங்க அம்மா எங்கங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க, நான் வந்து இவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தேன். ஆனால் வந்து போனதுக்கப்புறம் அங்கே டாக்டர் செக்கப் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவன் வந்து இங்கே கத்திக்கிட்டே இருக்கான், பேய்கி ஏதாவது பிடிச்சிச்சே என்னமோன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. அதுக்கு அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, அவங்க அம்மாவுக்கு அம்மா போட்டிருக்குது, வீட்டில் உடம்புக்கு முடியாமல் படுத்து கிடக்குறா, இல்லாட்டி வந்து நான் அவங்க அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வரலன்னு எனக்கு என்ன இதா, நானே வந்து கூட்டிகிட்டு வந்துச்சுன்னு வச்சே என் ஒய்ஃபை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அவரும் சொல்கிறாரு. அவர் சொல்லும்போது சரி அந்த குழந்தைய எப்படியாவது நிப்பாட்டுங்க அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றுமே புரியல, இதுதான் ஃபஸ்ட்டு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் திக்கு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த குழந்தை வீறு வீறுன்னு திருப்பி கத்த ஆரம்பித்த உடனே பயங்கரமாக இந்த குழந்தைய வந்து திட்டுறாரு. கொஞ்சம் அமைதியாயிரேன், தேவையில்லாமல் உன்னை தூக்கிட்டு வந்து மாட்டிக்கிட்டு ஐயோ அப்போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து குழந்தைய சத்தம் போடவும் பஸ்ஸில் இருந்த எல்லாருமே வந்து அந்த குழந்தையே வேடிக்கை பார்க்குறாங்க, இந்த குழந்தை எப்படா அழுவோம் நிப்பாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அதுக்கு பின்னாடி ரெண்டு சீட்டுக்கு பின்னாடி இருந்த ஒரு முஸ்லீம் பொண்ணு ஏந்திரிச்சு பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு முன்னாடி கொஞ்சம் நவருங்க நவருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இந்த மாதிரி வந்து குழந்தைய வந்து திட்டுவாங்க, பொது இடத்துல குழந்தைங்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சம் கூட மேனஸே இல்லையா? அந்த ரெண்டு வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? நீங்களாம் வந்து அப்பாவாக வந்து தகுதியாகிறதுக்கு தகுதியே இல்லை. எப்படி நீங்களாம் வந்து இந்த குழந்தைய பெற்று வளர்த்து ஆளாக்கி கொண்டு வர போகிறீங்க ஒரு நல்ல நிலைமைக்கு? ரெண்டு வயசு குழந்தைக்கு பக்குவமாக எப்படி எடுத்து சொல்லணும்னு ஒன்று உங்களுக்கு தெரியாதா? ஏன் மற்றவங்கள்ட்ட வந்து கேட்க வேண்டியதானே? இதுவே அவங்க அம்மாவாக இருந்தோன்னே எப்படியாவது அழுவு நிப்பாட்டிருக்கும்ல. அவங்க அம்மாவுக்கு அம்மா போட்டிருக்குன்னு சொல்லி சொன்னீங்க, ஆனால் கூட யாரையாவது நீங்கள் ஒரு லேடிஸை கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல, அந்த ஒரு நாலேஜும் இல்லை. குழந்தை பசிக்கு அழுவுதா இல்லாட்டி கூட்டத்தை பார்த்து பயப்படுதான்னு சொல்லி உங்களுக்கும் தெரியல. இதையாவது ஏதாவது புரிஞ்சிக்கணும். அதை விட்டுட்டு ரெண்டு வயசு குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாது, அந்த குழந்தைய பிடிச்சி பயங்கரமாக இப்படி திட்டிகிட்டு இருக்கீங்க, குழந்தைய கொஞ்சம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வாங்கிக்கிட்டு நேராக ஜன்னலோரமாக இருக்கிற ஒரு பக்கத்து சீட்டில் போயிட்டு உக்காந்துக்கிறாங்க அந்த முஸ்லீம் பொண்ணு. உக்காந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு அங்கே பாரு அங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு ஏய் அதை பாரு அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழுகையை நிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குழந்தைய அப்படியே வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேடிக்கை காட்டி வேடிக்கை காட்டி அதுக்கப்புறமா அந்த குழந்தை அழுகையை வந்து நிப்பாட்டிடுது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் லேசாக அழ ஆரம்பிக்க உடனே சரி குழந்தை வந்து பசிக்கு தான் அழுகுதாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பக்கத்தில் வந்து ஒரு அம்மா பால் டப்பா வச்சுருக்காங்க. அம்மா உங்கள்கிட்ட பால் இருந்ததுன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை வாங்கி அந்த பால் டப்பாவை வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து குடிக்குது. அந்த குழந்தைக்கு பசி தான் போல், அதனால தான் வந்து பயங்கரமாக கத்தி இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலை குடித்த உடனே நின்றுது. பாட்டில் வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்றாங்க. ரொம்ப நன்றிங்க அப்படின்றாங்க. பரவாயில்லைங்க, எனக்கு நன்றி சொல்கிறத விட நீங்கள் அடுத்தவங்க குழந்தைக்கு இப்போ என்கிட்ட பால் வாங்குறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் தாங்க கிரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முஸ்லீம் பெண்மணியை அங்கே இருந்தவங்க வந்து பாராட்டுறாங்க. உடனடியாக அழுகை நிப்பாட்டின அந்த குழந்தைய அவங்க அப்பா கிட்ட தூங்க இடத்துக்கு அப்புறம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமா அது குழந்தைய திட்டாதீங்க, ஒழுங்காக நல்லபடியாக பார்த்துக்குங்க, இனிமேல்ட்டு வெளியில் எங்கேயா போகிற மாதிரி இருந்ததுன்னா குழந்தைக்கு அட்லீஸ்ட் பாலாவது எடுத்துகிட்டு போங்க, இல்லாட்டி குழந்தைய சமாதானப்படுத்துறது எப்படின்னு சொல்லி கற்றுக்கோங்க. அவங்க அம்மாவை முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளியில் கூப்பிட்டு வர பாருங்க, அடுத்த ஈடாவது வந்து ஒழுங்காக நடந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முஸ்லீம் பெண்மணி அவருக்கு அட்வைஸ் சொல்கிறாங்க. இங்கே நடந்த இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அந்த கிராமத்தை சேர்ந்த முத்ராஜ் அப்படின்ற இருபத்தோரு வயது கல்லூரி மாணவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த நடந்த சம்பவத்தை எல்லாத்தையுமே தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் போயிட்டு, இந்த மாதிரி நான் பஸ்ஸில் தினமும் ட்ராவல் பண்ணுவேன், இன்றைக்கி ஒரு அதிசயமான சம்பவம் ஒன்று நடந்துச்சு, உண்மையிலுமே அது நெகிழ்ச்சியான சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அழுவ ஆரம்பிச்சதுலேருந்து அந்த முஸ்லீம் பெண்மணி அந்த குழந்தைய அழுகை நிப்பாட்டி கொடுத்தது வரைக்கும், அதுக்கப்புறம் அந்த முஸ்லீம் பெண்மணிக்கு பஸ்ஸில் இருந்தவங்க எல்லாரும் பாராட்டு தெரி தெரிவித்ததுலேருந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு ஆர்டிக்கல் மாதிரி போட்டவர். உடனே அந்த அந்த ஆர்டிக்கல் மாதிரி போட்ட செய்தி வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரல் ஆச்சு. அதுக்கப்புறமா அந்த முஸ்லீம் பெண்மணிக்கு எல்லாருமே பாராட்ட தெரிவித்தாங்க, உண்மையிலுமே அவங்க கிரேட் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க ஹிந்து, அந்த ஹிந்து முஸ்லீம் அப்படின்ற அந்த பாரபட்சத்தை வந்து பார்க்கவே இல்லை. உண்மையிலுமே அவங்க அதில் தான் நிற்கிறாங்க, அந்த இடத்துல தான் வந்து நிற்கிறாங்க, உண்மையிலுமே அவங்க கிரேட்டு, இதில் தான் வந்து அவங்களோட வந்து ஹைலைட்டாக மென்ஷன் பண்ணக்கூடிய விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த முத்ராஜ் அப்படின்ற பையன் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்டிக்கல்லேருந்து அந்த முஸ்லீம் பெண்மணிக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அமுச்சு விட்ருக்காங்க. அவங்கவுங்க தங்களுடைய முடிஞ்ச கருத்தை அமுச்சு விட்ருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு குழந்தைங்கள வெளியில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு அப்பாவாக இருந்தாலும் சரி அம்மாவாக இருந்தாலும் சரி அட்லீஸ்ட் குழந்தைக்கு பாலாவது கொண்டு போங்க. அது வந்து குழந்தைக்கு எந்த நேரத்தில் இப்போ எப்படி பசி எடுக்கும்னே சொல்ல முடியாது, திடுதிப்புன்னு பசி எடுக்கும். அதுக்காக ரெண்டு வயசு ஒரு வயசு குழந்தை மேலாம் நீங்கள் கோவப்படுறதுனால அந்த குழந்தைக்கு ஒன்றுமும் புரிஞ்சிட போகிறது கிடையாது. பெரியவங்களாக இருந்தால் புரிஞ்சுக்குவாங்க, ஆனால் சின்ன குழந்தை எப்படி புரிஞ்சிக்கும், அதையும் நம்ம யோசிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.